அனைவருக்கும் அன்பான இனிய அஹ், காலை நேர வணக்கம். சிட்னி ஆஸ்திரேலியா பரமட்டா பரமட்டா லேக்கிலிருந்து எடுக்கிறேன். அஹ், பாருங்க, முழுமையாக சின்ன ஒரு காணொலி தான், பிரயோசனமாக இருக்கும். அஹ், குறிப்பாக பரமட்டா நியூ சவுத் வேல்ஸ் இந்த ரீஜனில் இருக்கிறார்கள் அஹ், பயன்படுத்தக்கூடிய மிகவும் அழகான ஒரு லேக் ஃபெசிலிட்டிஸ், கணக்க வாக்கிங் ட்ராக்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தா தெரியும், நிறைய பாபிக்யூ ஏரியாஸ் இருக்குது. டீ காஃபி எடுக்கலாம், நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. மறக்காமல் தொடர்ந்து முழுக்களையும் பாருங்கோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரைட், தொடர்ந்து பாருங்க. ஓகே, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்படியான பதிவுகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். Thank you, நன்றி, வணக்கம். உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் பரமட்டா பார்க், பரமட்டா ரிவர் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்த உள்ள பரமட்டா லேக் மாணிக்கொண்டும் பரமட்டா லேக்குக்கு வந்திருக்கிறோம். It's very near, closer to our home. So we are going to explore this one. Join us, okay? We'll go and see. See beautiful uh, boat walking track just closer to my home. Right, நல்ல அருமையான ஒரு வாக்கிங் ட்ராக் இருக்குது. வாங்க, அப்படியே போய் பார்க்கலாம். ஆம், இதை பார்க்கவே தெரியுது பாருங்க, கணக்கு ராக்ஸ் எட்ஜுக்கு போட்டிருக்கணும். அருமையான வாக் கொண்டு நல்ல தாமரை இலைகள் மாதிரி இருக்குது, லில்லியோ ஃப்ளவர்ஸ். வாங்க போய் பார்ப்போம். சின்ன சின்ன தான் போடுவேன், கதைக்க மாட்டேன். கணக்கை தொடர்ந்து பாருங்க. நீரோட்டம் நீரோட்டம் லல்ல சொல்றது இதான் இன்றைய எனது தோற்றம். என் அழகிய மனைவி பின்னால் வந்து நடந்து கொண்டிருக்கிறா. ஹலோ வசந்தி. இது நல்ல படப்பிடிப்புக்கு நல்ல இடம் உண்டு. இங்க பாருங்க.
I'll take photos. I'll take photo and then.
இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல நடப்போம். அந்த வகையில் இன்றைக்கு நான் யோசிச்சேன் இந்த இடம் நல்லா இருக்குமாண்டு. ஆனால் பரவாயில்லை, நல்லா இருக்குது. வசந்திக்கும் பிடிச்சி கொண்டு. எப்படி வசந்தி?
Very nice.
ஏண்டா ஒரே நடக்கிறது. மழை வருது பார்த்தீங்களே, மழை வருது. திரும்பவும் பெருக்குமா மழை? மழை மழை மழையே, இது மழையே. நல்லா இருக்கு. Parramatta Lake அருமையான இடம். தலையை கொண்டு அதுக்கு கொடுத்தோம்னா சரி, கூட மாதிரி இருக்கும். இந்த ஃபென்சிங் எனக்கு ஒரு விருப்பமான ஸ்டைல். இந்த ஃபென்ஸ் ஒரு நல்ல ஒரு ஃபென்சிங் டைப், எனக்கு பிடிச்சமான ஒரு ஃபென்ஸ் இது. பாருங்க, நல்ல ஒரு அல்லி
Oh, I'm yeah, yeah.
அல்லி மரம் மாதிரி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த தண்ணி இதில் இருந்து எங்கேயோ பம்ப் பண்ணுறாங்க. என்ன நடக்குதுண்டு. ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது, பம்பிங் ஸ்டேஷன் மாதிரி வச்சு Pump பண்ணினோம்.
Fit the criteria. For the entrance.
மழை வந்தால் இதுக்கு தங்கலாம். கொஞ்சம் ரெயின் ஃபாரஸ்ட் மாதிரி வடிவாக இருக்குது. காதல் சிரத்துக்கு இடங்கள் சூஸ் பண்ண விரும்புகிறாக்களுக்கு இது நல்ல இடங்கள். இப்போ நல்ல வடிவாக இருக்குது. ஆ நல்ல வடிவாக ராக் பேட்ச் பண்ணிக்கணும். நல்ல ஒரு சின்ன ஒரு பொண்ட் உண்டு, சின்ன ஒரு பொண்ட். இதில் வந்து Arunga Baroda walk part of the lake circuit. Arunga hundred மீட்டர்ஸில் com boaters look out இருக்கா மேலே போக. அப்பர் ஹான்ஸ் க்ரீக் க்ராசிங்கும் இருக்குது. நல்லா இருக்கும் போல இருக்கு. வாங்க போய் பார்ப்போம். Visit hub half a kilometre.
மழை குறைய போமோ?
நாங்கள் வழிக்கிட்ட இடையில நல்ல மழை ஒன்று வந்துட்டுது. அப்படியே இதில் கேம்ப் அடிச்சிட்டோம். இனி இந்த மழை முடியத்தான் வழிக்கிட வேணும். மழை முடியும் மட்டும் கொஞ்சம் இதில் வழிக்கிட நிற்போம்.
இங்கே பார்த்தீங்களா, நான் போக்குல யோசிச்சேன் ஏன்டா இதில் இப்படி ஒரு சின்ன சின்ன பிரிட்ஜாக கட்டிக்கிறாங்கண்டு. இதுதான் காரணம். இங்கே மேலுக்கு இந்த இடத்த போட்டை க்ராஸ் பண்ணுது என்ன ஒரு சின்ன ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள பார்த்துங்க இவ்வளோ. இப்படித்தான் நான் கண்டியில் நிற்கக்குள்ளேயும் ஒரு பக்கம் போய் நின்றுட்டேன், மாட்டுப்பட்டுட்டேன். இந்த மாதிரி தான் பிற பிறைக்குள்ளே பார்த்தா பெரியலாம் போச்சு, போனான் பெரியலாம் போச்சு. அதே மாதிரி தான் இது சின்ன சின்ன வாட்டர் க்ரீக் கிராசிங். என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன், எந்த இடம் அது தொலைந்த இடம் என்று இடத்தையும் மறந்து விட்டேன். உன் காலடியில் இருந்து தொலைந்ததென்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன். அருமையான ஒரு போட் வாக் நல்லா இருக்கு, சூப்பர், நல்லா இருக்கு என்ன, நல்ல இடம். என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன். இல்லை, சில்ட்ரன் பிளே ஏரியா இருக்கு, பிளென்டி பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. இங்கால டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ், பாபக்கி ஏரியாஸ், நிறைய பாபக்கி போடுறாக்களுக்கு நல்ல பாபக்கி ஏரியாஸ் இருக்குது. குறிப்பாக வந்து அழகிய புஷ் வாக்கிங் ட்ராக்ஸ் இருக்குது. ஓகே, நான் அந்த லேக்கை காட்டி போட்டு முடிக்க போகிறேன். பாருங்க, எங்களை நல்ல பார்க் ப்ளே ஏரியா இருக்குது பிள்ளைகளுக்கு. வாட்டர் ஃப்ரண்ட்டை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி நல்ல பார்பிக்யூ டேபிள்ஸ் நிறைய கிடக்கு, எல்லா இடம் வச்சுக்கிறாங்க. It's all free of charge. Barbecue, water facilities எல்லா வசதியும் இருக்குது. நல்லா இருக்குண்ணே, நல்ல ஒரு lake. Lake Parramatta swimming area upgrade. ஓ, இதில் ஸ்விம்மிங் ஏரியாவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, நல்ல வடிவான ஒரு ஸ்விம்மிங் ஏரியாவும் இருக்குது. நல்லா இருக்குது, நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸ். அதில் வந்து இந்த பயன் சீசன் சொல்லி மிதப்பு கட்டைகள் போட்டு ப்ரொடெக்டட் ஏரியாவாக இருக்குது. நல்ல அதில் ரெண்டு லைஃப் கார்ட்ஸ் இருக்கணும். ஓ, எனக்கு இது தெரியாது, பார்த்தீங்களா, வந்து இதுக்குள்ளே குளிக்கலாம்.
Water temperature இன்றைக்கு இருபத்தி நாலு டிகிரிஸ். நல்லா இருக்குண்ணே. அதுக்கு அங்கால டீப். ஓ, வெரி நைஸ். இதில் லைஃப் கார்ட்ஸ் இருக்கணும். ஒரு சண்டி பீச். நாங்கள் அன்றைக்கு போன மாதிரி, என்ன பேர், பென்ரித் பீச் மாதிரி தான். நல்ல ப்ரொடெக்டட் ஏரியா, சீட்டிங் ஃபெசிலிட்டிஸ் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. Very good. Okay, thanks for வாட்சிங், thanks for வாட்சிங். வாங்கோ, பரமட்டாரில் இருக்கிறாக்கள், Toongabbie, Westmead, Wentworthville, it's not far from you all. It's a beautiful lake beach. Okay, thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுதானே. பாய் பாய். நன்றி, வணக்கம்.